1990ஆம் ஆண்டுதான் இறுதியாக இங்கே யுத்தங்கள் இருந்தபோது.
35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெறுகின்றது. அந்த
தேரெல்லாம் வேண்டாம், நான் தலையில் கொண்டு போகணும்.
35 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது குறிப்பாக எங்களுக்கு பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கந்தசுவாமி ஆலயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்மையில் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கும்பாபிஷேகம் இடம்பெற்றிருந்தது. அதே போல இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னா 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெறுகின்றது. அந்த நிகழ்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து இவ்வளவு காலமாக மகோற்சவங்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட, தேருற்சவங்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட கொடியேற்றப்படாது. காமோற்சவ உற்சவம்னு சொல்லப்படுகின்ற அந்த உற்சவம் தான் இங்கே இடம்பெறப்படுகின்றது. அந்த கொடிச்சீலையோ கொடிமரமோ இல்லாமல் கொடியேற்றப்படாமல் தான் அந்த விழா, அந்த திருவிழா வந்து இடம்பெறுகிறது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த உற்சவம் வந்து இடம்பெறுகின்றது. கும்பாபிஷேகம் நடந்தபடியால் அந்த உற்சவமானது கொடியேற்றப்பட்டு 30 நாட்கள் தொடர்ச்சியாக வந்து திருவிழா இடம்பெற போகின்றது. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த கொடிச்சீலை ஊர்வலமாக 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கொடிச்சீலை ஊர்வலமாக கீரிமலையில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து இந்த வீதியினூடாக
மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி ஊர்வலமாக எடுத்து வரப்போகிறார்கள். அது தொடர்பான காட்சிகள் தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகின்றோம். இப்போது நாங்கள் நிற்கக்கூடிய இடம் கீரிமலையில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த கொடிச்சீலைகள் வந்து இப்பொழுது அந்த ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்கண்டா கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்துக்கு அருகிலே இருக்கின்றது. நாங்கள் கீரிமலை தீர்த்தக்கேணிக்கு செல்வதற்கு முன்னர் அங்கே வாயில் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய ஒரு ஆலயமாக பார்க்கப்படுகின்றது. அங்கே நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே லிங்கங்கள், அதிகளவான லிங்கங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் வந்தால் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த லிங்கங்களுக்கு நீங்களே உங்கள் கைகளால் நீரூற்றி அபிஷேகங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அதே சமயம் ஒரே இடத்திலே இருக்கக்கூடிய அதிகளவான லிங்கங்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காசி விஸ்வநாதர் ஆலயம் என்று இந்த ஆலயம் சொல்லப்படுகின்றது. ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம். இங்கே இடம்பெறுகின்ற பூஜைகள் கூட நான் நினைக்கிறேன் தமிழ் மொழியின் மூலமாகவே இங்கே அதிகளவான பூஜைகள் வந்து அநேகமான பூஜைகள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அப்படியாக இந்த ஆலயத்திலிருந்து இங்கே பூஜைகள் நிறைவு செய்து இந்த ஆலயத்திலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த கொடிச்சீலையானது மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி எடுத்துச் செல்லப்பட போகின்றது. இப்பொழுது அங்கே ஆலயத்திலே பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பூஜை நிகழ்வை தொடர்ந்து இந்த கொடிச்சீலைக்குரிய பூஜைகள் இடம்பெற்று கொடிச்சீலை விளம்பர அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெறும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தினம் இப்போ கீரிமலை பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் என்ன இடம்பெற போகின்றது?
வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமியார் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா 30/6/2025 அன்று முதல் முறையாக 35 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக வெள்ளி கொடி தம்பத்திலே கொடியேற்று வைபவம் என்ற துவஜாரோகண நிகழ்வு இடம்பெற முருகப்பெருமான் திருவருள் கைகூடியுள்ள வேளையில் அதையொட்டி இன்றைய நாள் கொடிப்புடவை ஊர்வலம் கீரிமலை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து மாவிட்டபுரம் நோக்கி புறப்பட ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் சொற்ப வேளையிலே கீரிமலை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து கொடிப்புடவை ஊர்வலம் மாவட்டபுரத்தை நோக்கி செல்ல இருக்கின்றது.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலையும் குருவருளாலையும் பிரசித்தி பெற்ற மாவை கந்தப்பெருமானுடைய பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகிற மகோற்சவ வைபவம் இந்த வருஷம் வெள்ளி கொடித்தம்பத்திலே கொடியேற்ற வைபவம் நடைபெற்று இந்த கொடியேற்ற திருவிழாவும் கொடியிறக்க திருவிழாவும் இளவாலை கதிர்காம தம்பி பரம்பரையினரால் நடாத்தப்பட்டு வருகின்றது. இடையிலே காமியோற்சவம் நடைபெறக்கூடியதினாலே கொடியேற்ற வைபவம் நடைபெறவில்லை. இந்த வருஷம் கொடியேற்ற வைபவம் மிகச்சிறப்பாக நடைபெற வேண்டும், நடைபெறும் என்பதை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொடியிலே கொண்டு போவதற்கு அந்த காலத்தில் இருந்து பரம்பரை பரம்பரையாக நிலபலங்கள் எல்லாம் பல பல விஷயங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுத்தபடியினால சுதனுக்கு தெரியுமோ தெரியவில்லை. ஆசை சின்னவி, ஆசையினுடைய அப்பா சின்னவி, சின்னவியினுடைய அப்பாவுக்கு பேர் இவைகள் தான் அந்த கொடிச்சில சம்பந்தப்பட்டது. பலிபீடம் சுத்து கோயில் சம்பந்தப்பட்ட பரம்பரை பரம்பரையாக செய்து வந்ததாக எங்களிடம் ஆவணங்கள் இருக்கின்றன. அதன்படி நான் சுதனை கும்பிட்டு கேட்டபோது தேரெல்லாம் வேண்டாம், நான் தலையில் கொண்டு போகணும் அப்பா செய்ததை நான் சின்ன பிள்ளையில் தான் நின்று பார்த்ததா அப்படின்னால நான் அதை பொறுப்பாக நின்று எல்லாத்தையும் நான் செய்யணும்னு சொல்லி எனக்கு கொடுத்தவர். எனக்கு வலது கை அது ஏன்னு கேட்டால் அது பெரும் வேலை. ஆனபடியினால தொடர்ந்து அந்த வேலைகளை எல்லாம் வல்ல சிவபெருமானும் முருகப்பெருமானுமாக சேர்ந்து அவர்களுக்கு சந்ததிகளையும் கொடுத்து இந்த வேலைகள் எல்லாம் அவர்களும் இனி தொடர்ந்து அந்த பரம்பரை நடத்தி கொண்டு வர வேண்டும்
அப்படியாக மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பிரதான பூசகருடைய அந்த செய்தியோடு தொடர்ந்து இந்த இடத்துல இப்பொழுது பூஜைகள் இடம்பெற போகின்றன.
கல்பத்ரமூர்த்தே நமோ கஜவக்திரதேவதாभ्यो नमो नमः।
பூஜைகள் இடம்பெற்று அந்த கொடிச்சீலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட போகின்ற அந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். கீரிமலை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து தற்பொழுது கொடிச்சீலை தலையிலே சுமந்து அங்கே எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே இருந்து நடந்து மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு கீரிமலை வீதியூடாக செல்ல போகிறார்கள். அதற்கு முன்னர் இங்கே பார்த்தீங்கன்னா புதிதாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மடம், அதாவது இனி வருகின்ற காலங்களில் இந்த மடத்தில் இருந்து அந்த கொடிச்சீலை வைத்து அதோடு இங்கே காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கும் கொண்டு வந்து அதன் பின்னர் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் என சொல்லப்படுகின்றது. அப்படியாக புதிதாக இந்த கொடிச்சீலை கொண்டு செல்வதற்காக வைத்து எடுத்துச் செல்வதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் அந்த கொடிச்சீலை கொண்டு செல்லப்பட்டு அங்கே இருந்து பயணம் வந்து மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது. கீரிமலை நகுலேஸ்வரம் சிவன் ஆலயத்தை தாண்டி தற்பொழுது அங்கே செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. அங்கே பின்னாலே சிவபெருமானுடைய அந்த கோபுரத்தினுடைய அழகையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறாக இந்த ஊர்வலம் வந்து தற்பொழுது ஆரம்பமாகி சென்று கொண்டிருக்கின்றது.
வணக்கம் அம்மா, என்ன விசேஷம் இன்றைக்கு இதில் எல்லாம் அமைச்சிருக்கீங்க?
இப்போ மாவட்டத்துக்கு 30ஆம் தேதி ஏற்றுறதுக்கு காசி விஸ்வநாதர்லேருந்து கொடி கொண்டு போயினேன்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு பிறகு செய்யணும்?
இது இப்போ இன்னும்
இப்போ இந்த கோயில் வந்து இப்போ தான் 35 வருஷத்துக்கு பிறகு கொடி ஏறுதாமே அந்த கும்பாபிஷேகம் நடந்தது பிறகு. அப்போ அதை வரவேற்கும் முகமாக கும்பம் எல்லாம் வச்சிருக்கீங்க. சந்தோஷம்.
அப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் மகிழ்ச்சியாக இந்த இடத்துல வீதியிலே அந்த கொடிச்சியில வருகின்ற அந்த கொடிச்சியில வரும்பொழுது இங்கே அவர்கள் நிறைகுடம் வைத்து இந்த இடத்துல அந்த வரவேற்கிற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்கள். நிறைந்த நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதிகளவான மக்கள் இந்த இடத்துல தொடர்ச்சியாக நிறைகுடம் வைத்து கிட்டத்தட்ட அவர்களுடைய அந்த 35 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்படியான ஒரு நிகழ்வு இடம்பெறுகின்றது இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியே இருக்கும் அவர்களுக்கு. பழைய காலத்தில் இருந்தவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியாக இந்த இடத்தால் இந்த முன்னர் 35 வருடங்களுக்கு முதல் சென்றது இப்பொழுது மீண்டும் செல்கிறது என்றால் அவர்களுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியோடு அந்த இடத்திலே இருந்து அவர்கள் அந்த கும்பங்களை வைத்து தீபங்களை காட்டி அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
வணக்கம். அனைத்து மாவைக்கந்த பெருமான் அடியார்களுக்கும் இப்பொழுது இங்கே 2025ஆம் ஆண்டுக்கான மகோற்சவத்துக்கான கொடிச்சீலை பவனி வைபவமானது மாவைக்கந்த பெருமானுடைய மகோற்சவத்தையொட்டி கீரிமலையில் உள்ள காசி விஸ்வநாதர் தேவாலயத்திலிருந்து, அதாவது காசி விஸ்வநாதர் தேவாலயத்துக்கு அருகிலே இன்றைய அதாவது கொடியேற்று வைபவ உரிமையாளர்கள் கதிராமத்தம்பி பரம்பரையினரால் ஒரு காணி வழங்கப்பட்டு அதிலே அங்கே இப்பொழுது புதிதாக கொடிச்சீலை உற்சவத்துக்கான மண்டப ஏற்பாடுகள் இனி அடுத்த வருடத்திலிருந்து பூர்த்தியாக இருக்கின்றது. அதனை மேற்கொள்வதற்காக எமது ஆலய மாவைக்கந்த ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்களுடைய ஆசையும் இங்கே இடம்பெற்று இந்த விழானது இப்போ மரபு வழியாக, அதாவது பல வருடங்களாக மரபு வழியாக கொடிச்சீல உற்சவம் நடைபெற்று வந்தது. நிகழ்ந்த காலங்களிலே கொல்லங்கலட்டியிலே இருந்து முதலியா பிள்ளை வழித்தோன்றல் ஒரு மடம் ஒன்று இருந்தது. அந்த மடம் தற்பொழுது சீரற்று இருப்பதாலும் சில விடயங்கள் காரணத்தாலும் அங்கே இருந்து எடுக்க முடியாத காரணத்தினால் தொடர்ந்து இந்த மண்டபத்தை அமைப்பதற்காக இந்த உற்சவத்துக்கு கொடியேற்ற உற்சவ உபயோகாரர்கள் இந்த காணியை வழங்கியுள்ளார்கள். அது மாவைக்கந்த பெருமானுடைய இந்த வரலாற்றிலே ஒரு சிறப்பான அம்சம். அதாவது 1990ஆம் ஆண்டுதான் இறுதியாக இங்கே யுத்தங்கள் இருந்தபோது கொடியேற்ற உற்சவம் நடைபெற்றது. அதாவது 35 வருடங்களுக்கு பின்பு இந்த உற்சவம் நடக்கின்றது. அதே போன்று கொடிச்சீல உற்சவம் தற்பொழுது 40 வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்களிலிருந்து இப்பொழுது இந்த கொடி, அதாவது கொடிச்சீலை பவனியானது மாவைக்கந்த பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்ந்து இந்த கீரிமலையிலே ஒரு மண்டபம் அமைத்து எம்பெருமானுடைய கொடிச்சீலை உற்சவம் தொடர்ந்து இடம்பெறும்.
நான் முன்னர் குறிப்பிட்டது போலே நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வீதி நெடுகிலும் அந்த மக்கள் அந்த இடத்துல நிறைகுடங்களை தொடர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீர்கள். அதே சமயம் இந்த வீதிகளை அந்த கொடிச்சீலை வலம் வருவதை முன்னிட்டு அந்த வீதிகளையும் வந்து நீர்கள் தெளித்து அங்கே மங்களகரமாக அந்த வீதியை மாற்றுகிறார்கள். அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே ஆலயத்தினுடைய பிரதம குரு மாவை கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் அங்கே முன்னாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க.
நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
சரி சரி.
எனவே அடியார் பெருமக்களாகிய நீங்கள் உங்கள் இல்லங்கள் தோறும் பூரண கும்பங்கள் வைத்து பாத யாத்திரையை வரவேற்று மாவை கந்த பெருமானது திருவருட்கடாக்கத்தினையும் திருநாட்டின் சிகரம் என போற்றப்படுகின்ற
ஓ காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக நடந்து வந்து அங்கே தலையிலே அந்த கொடிச்சீலையை சுமந்து வந்து தற்பொழுது நாங்கள் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இந்த ராஜகோபுரத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம்.
வருடாந்த மகோத்சவ திருவிழா, பிரம்மோற்சவ விழா, கொடியேற்று வைபவ விழா வெகு சிறப்பாக இடம்பெற இருக்கிறது என்பதை மக்கள் உங்கள் இல்லங்கள் தோறும் பூரண கும்பங்கள் வைத்து இந்த பாத யாத்திரை.
மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம். ஆலயத்தினுடைய வாயிற்பகுதியில் அந்த கொடிச்சீலை ஊர்வலமான தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு அந்த புனிதமான கொடிச்சீலையானது அங்கே எடுத்துச் செல்லப்படுகின்ற காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம். இப்போ ஆலயத்துக்குள்ளுக்கு கொண்டு போய் அங்கே பூஜைகள் இடம்பெற்று இந்த கொடிச்சீலைக்குரிய வரவேற்புகள் இடம்பெறப் போகின்றது. ஆலயத்தினுடைய உள்வீதியை தற்பொழுது அந்த கொடிச்சீலையுடன் வந்தவர்கள் அப்படி ஊர்வலமாக ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி.
அங்கே கொடிச்சீலை ஆலயத்துக்குள்ளே எடுத்துச் செல்லப்படுகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூலஸ்தானத்திலே மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய முன்னாலே வள்ளி தெய்வானை சமேதராக அங்கே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாலே இந்த கொடியேற்றத்திற்கான அந்த கொடிச்சீலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்ட அந்த கொடிச்சீலை அங்கே வைக்கப்படுகின்ற காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்கள். அங்கே தீபாராதனை காட்டப்படுகிறது அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. அப்படியாக மிகவும் சிறப்பாக ஒரு 35 வருடங்களுக்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கின்றேன். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாதுக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.